என் அன்புக்குரிய தேவ பிள்ளையே, ஒரு சத்தியத்தை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு தேவ பிள்ளை அடிக்கடி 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 கர்த்தரை சந்திக்கிற அனுபவங்கள் இருக்கணும். வேலை ஸ்தலங்கள், பிரயாணங்கள், வேறு அலுவல் காரியங்கள் எது இருந்தாலும் ஆண்டவரை சந்திக்கலாம், தப்பு இல்ல. எந்த நேரத்திலும் கர்த்தரை சந்திக்கலாம். நாம தான் ஒரு வரையறை உண்டாக்கி வச்சிருக்கிறோம். என்னன்னா, ஜெப நேரத்துல கர்த்தரை சந்திக்கணும். ஆனா ஆண்டவர் அப்படி ஒரு ஒழுங்கு வைக்கல. எப்பொழுதும் உன்னை சந்தித்து உனக்கு அற்புதம் செய்யணும். நாம என்ன நினைக்கிறோம்? ஒரு பிரச்சனை வந்துட்டு சாயங்காலம் போய் வீட்டுல போய் ஜெபம் பண்ணி ஒரு அற்புதத்தை பெற நினைக்கிறோம். ஆனா ஆண்டவர் என்ன தெரியுமா சொல்றாரு? நீ அந்த நேரத்துல என் தொடுதலை நீ எதிர்பாரு, என் தொடுதலை எதிர்பாரு. ஐயோ, இவங்க எல்லாம் என்னை எப்படி நடந்துக்கிறாங்க. இந்த நேரத்துல நீ கோபத்துக்கோ வக்கிரத்துக்கோ பொல்லாப்புக்கோ இடம் கொடுக்காம என் சந்திப்பை நீ விரும்பு. என்னை அவமானப்படுத்துறாங்களே, நீ ஏன் அவமானப்படுத்துறத பாக்குற? அந்த உடைந்த இருதயத்தோடு அன்னைக்கு என் கண்ணை திறந்தவர் இன்னைக்கு வரமாட்டாரா? அன்னைக்கு என்னை ரட்சித்தவர் இன்னைக்கு என் பக்கத்துல வரமாட்டாரா? என்னை எல்லாரும் ஒதுக்கி வச்சுட்டாங்க, எனக்கு மதிப்பு கொடுக்கல, என்னைய காலில் போட்டு மிதிக்கிறாங்க, என்னை அவமானப்படுத்துறாங்க, என்னை நொறுக்குறாங்க. அப்ப நீ அவங்க மேல வேதனைப்படாத. இன்னைக்கு ஒதுக்கி வச்சுட்டாங்களே நீ கவலைப்படாத. அப்ப நீ நினைக்க வேண்டிய ஒரு காரியம் என்ன தெரியுமா? என்னை ரட்சித்தவர் இன்றைக்கு என்னை சந்திக்க மாட்டாரா? நான் பாவத்திலும் அக்கிரமத்திலும் உழன்று கிடந்த பொழுது அந்த குழியிலிருந்து தூக்கி எடுத்தவர் இன்றைக்கு என்னை சந்திக்க மாட்டாரா? ஐயோ, இந்த மரண போராட்டத்தில் இருக்கிறேன், இந்த வியாதி என்னை சூழ்ந்திருக்கிறது, இந்த குழப்பம் என்னை நெருக்குகிறது, இந்த குழப்பத்துக்கு காரணம் அவங்க தான், இந்த வியாதிக்கு காரணம் இவங்க தான், ஐயோ இவ்வளவு பிரச்சனை காரணம் அவங்க தான் என்று நீ மற்றவர்களை தாக்கி உன்னுடைய சிந்தையை திருப்பாம, அவங்க தான் எனக்கு இந்த வேதனையை உண்டாக்கினது, ஆனாலும் இத்தனாவது வருஷத்துக்கு முன்னாடி என்னை ரட்சித்து அந்த ரட்சிப்பை கொடுக்கும்படியா என்னை சந்தித்தவர் இந்த நெருக்கடி நேரத்தில் என்னை சந்திக்க வர மாட்டாரா? ஐயோ, யாரோ எனக்கு விரோதமா செய்வன பண்ணி என் குடும்பத்தில் மாந்திரத்தின் தொல்லைகள் சூழ்ந்து கொண்டிருக்கிறது, அன்றைக்கு என்னை சந்தித்தவர் இன்றைக்கு என்னை சந்திக்க மாட்டாரா? உன் இருதயத்துக்குள் வரக்கூடியது இதுதான் வரணும், இதுதான் வரணும். ஆனா வெவ்வேறு காரியங்களை சத்துரு நயவஞ்சகமாய் வர வச்சுட்டான். பொறாமைய வர வச்சுட்டான், கோபத்தை வர வச்சுட்டான், நெருக்கத்தை வர வச்சுட்டான், யார் யாரு மேலேயோ கசப்ப வர வச்சுட்டான், ஏதோ வர வச்சுட்டான். அதனால கர்த்தர் உன் கண்களை திறக்க முடியாமல் போய்விட்டது, கர்த்தர் உன் செவியை திறக்க முடியாமல் போய்விட்டது, கர்த்தர் உன் நாவை திறக்க முடியாமல் போய்விட்டது, கர்த்தர் உன் கையில் பட்டயத்தை கொடுக்க முடியாமல், கேடயத்தை கொடுக்க முடியாமல் போய்விட்டது. சபையே, ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னை சந்திக்க ஆயத்தமாய் இருக்கிறேன். நீ என்னுடைய சந்திப்பை விரும்பு, எதிர்பார், ஏங்கு. இந்த ஜெப கூட்டத்தில் நான் ஆண்டவரை சந்திச்சிட மாட்டானா? இந்த ஆராதனை ஆகிலும் தேவனை நான் சந்தித்த மாட்டேனா? இந்த ஸ்பெஷல் ஜெபத்திலே ஆகிலும் எனக்கு ஒரு தேவ தொடுதல் உண்டாகாதா? இந்த நெருக்கடி நேரத்தில் என் தேவனை நான் சந்தித்திட மாட்டானா? என் வாழ்க்கையில தரித்திரம், கஷ்டம், சாப்பாட்டுக்கு வழியில தேவையை சந்திக்கப்படாமல் இருக்கு, நான் ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன். இந்த கஷ்டப்படுகிற நேரத்தில் வெவ்வேறு காரியத்தை சிந்திக்காம, ஆண்டவரே இந்த நெருக்கடி நேரத்தில் ஆகிலோ ஆண்டவரே உம்மை நான் சந்திக்க முடியாதா என்று நீ ஏங்கி தவிக்க ஆரம்பித்தால், இந்த வேத வசனத்தின் வழியாக நான் உனக்கு சொல்கிறேன், கர்த்தர் உன்னை சந்தித்து உன்னை மறுரூபப்படுத்துவார். கர்த்தர் உன்னை சந்தித்து மறுரூபப்படுத்துவார். கர்த்தர் உன்னை சந்தித்து மறுரூபப்படுத்துவார். கர்த்தர் உன் சந்தித்து உன் சரீரத்தை மறுரூபப்படுத்துவார். கர்த்தர் உன்னை சந்தித்து உன்னுடைய ஆவிக்குரிய சரீரத்தை மறுரூபப்படுத்துவார். கர்த்தர் உன்னை சந்தித்து உன் பிரச்சனைகளை மறுரூபப்படுத்துவார். கர்த்தர் உன்னை சந்தித்து உனக்குள் இருக்கிற போராட்டத்தை அழித்து போட்டு விடுவார்.